இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SBO. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மீரா சின்னஞ்சிறு சிறுமி. அவளுக்கு பிறந்தது முதல் கண்களில் ஒளி இல்லை. ஆனால் மனதில் 1000 மடங்கு ஒளி. அவள் தன் தாயிடம் கேட்பாள், கடல் எப்படி இருக்கும் என்று. கடல் மிகப்பெரிய நீல தாளம் போல, அதில் இறைவன் தினமும் இசை வாசிக்கிறான் என்றது. ஒரு நாள் ஒரு துறவி அவளிடம் ஒரு மணியை கொடுத்து, இதன் மூலம் உன் மனக்கண்ணில் நீ உலகை பார் என்று கூறினார். இதன் மூலம் எப்படி பார்க்க அப்படி என்று கூறிய அவள் மணியை ஒளித்தாள். அப்போது அவ்வொளியின் மூலம் இவ்வுலகின் கற்பனையை அவள் காண முடிந்தது. காற்றின் அசைவு மரங்களின் நடனம் போலவும், கடலின் அலை அவற்றின் தாளங்கள் போலவும், மேலும் பறவைகளின் சத்தம் வானத்தின் சிரிப்பு போலவும் அவளுக்கு தோன்றியது. இவ்வாறாக தனது கற்பனையிலேயே இந்த உலகத்தை கண்டு கொண்டு சந்தோஷமாக இருந்த அவளிடம் ஒரு பையன், உன்னால் தான் காண இயலவில்லையே, எப்படி நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று கேட்டது. அவள் ஒரு கல்லை காட்டி, இக்கல் உனக்கு வெறும் கல் மட்டுமே, ஆனால் இக்கல் எனக்கு ஒளியை தடுக்கும் சிறு நண்பன் என்று கூறினார். அப்போது ஒரு நாள் கடலுக்கு சென்றவர்கள் அனைவரும் திரும்பி வந்துவிட்டனர். கடுமையான புயல், ஒரே ஒருவரை மட்டும் காணவில்லை. அனைவரும் அழுது புலம்பினர். அப்போது அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மீரா அவர்கள் வடக்கு பக்கம் இருப்பதாக கூறினார். அங்கு எந்த படகும் செல்லவில்லையே, எவ்வாறு அங்கு இருக்க முடியும் என்று எல்லோரும் யோசித்தனர். அவள் சொன்னபடி அங்கு சென்றார்கள். ஆம், அங்கு படகு கவிழ்ந்து சிறு மரத்துண்டை பற்றி கொண்டு தப்பித்த ஒருவர் இருந்தார். அவரை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். அன்று முதல் அவள் தனது மனக்கண்ணிலேயே அனைத்தையும் கண்டாள். அவ்வூர் மக்களிடையே அவள் மிகவும் பிரபலமானாள். மனக்கண்ணின் கற்பனையினால் அவள் இவ்வுலகை மிகவும் அழகாக நினைத்து இருந்தாள். இப்படியே அவளது வாழ்க்கை சென்று கொண்டிருந்த போது மீண்டும் ஒரு முறை அந்த சாதுவை அவள் சந்திக்க நேர்ந்தது. அவர் அவளது தலையில் கை வைத்து, இப்போது உன் கண்களால் பார் அப்படி என்று கூறினார். கண்களை திறந்து பார்த்த போதும் சுற்றும் இருளாகவே இருந்தது.
ஏன் கண்களுக்கு எதுவும் திறக்கவில்லையே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த சாது கூறினார், நீ கண்களால் காண வேண்டியதை ஏற்கனவே கண்டுவிட்டாய் உன் மனக்கண்ணில். உன் மனக்கண்ணின் விரிவினால் இவ்வுலகம் மிகவும் அழகானது. அதனால் நீ அதிலேயே அனைத்தையும் காண்பாய் அப்படின்னு கூறினாங்க. இப்போ புரிஞ்சிச்சு, நமது மனம்தான் அனைத்திற்கும் காரணம். மனம் தெளிவாக இருந்தால் காணும் அனைத்தும் தெளிவாகவே இருக்கும் என்று அவ புரிஞ்சுக்கிட்டா. இப்போது அந்த கிராமத்திற்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக அப்பெண் மாறினாள் மீரா. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த கதையை கேட்டதற்கு. இந்த கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். கண் இல்லைன்னு அவங்க என்றைக்குமே வருந்தலை. ஆனால் இசை மூலமாக அனைத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் இதே மாதிரி வேறு பல கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.
Bye bye.